Samugam டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இணைந்திருக்கும் நான் டொரின் புஷ்பராஜா. காசாவில் போர் இடம்பெற்று வரும் நிலையில் பாலஸ்தீனத்திலிருந்து ஏராளமான பொதுமக்கள் ஹஜ் பெருநாளில் கலந்து கொண்டுள்ளதாக ஊடகங்கள் தகவல் அளிக்கின்றன. அக்டோபர் ஏழாம் தேதி கடத்தப்பட்ட மீதமுள்ள நூற்றி பதினாறு பயண கைதிகளில் எத்தனை பேர் இன்னும் உயிருடன் இருக்கின்றார்கள் என்பது யாருக்கும் தெரியாதென்று மூத்த ஹமாஸ் அதிகாரி ஒசாமா கம்தான் கூறியுள்ளார். மேலும் ஹமாஸின் காசா தலைவர் ஜக்ஜா சின்வார் காசான் பொதுமக்கள் இறப்புகளை தேவையான தியாகம் என்று வரவேற்றதாக கூறிய கருத்துக்களை வதந்தி என ஹமாஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இறுதியாக ரஷ்ய படைகளை எதிர்த்து போராடுவதற்கு உக்ரைனுக்கு ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்களை பயன்படுத்த ஜி செவன் மாநாட்டில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மக்காவில் உள்ள முஸ்லிம் ஜாத்திரியர்கள் இன்று வருடாந்த ஹஜ் யாத்திரையை அதிகாரப்பூர்வமாக அனுஷ்டிக்க தொடங்கியுள்ளனர். காசாவில் நிலவும் போர் பதற்றங்களுக்கு மத்தியில் முஸ்லிம் மக்களின் இந்த புனித ஜாத்திரை ஆரம்பமாகியுள்ளது. கட்சுக்காக உலகெங்கிலும் இருந்து ஒன்று தசம் ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான ஜாத்திரியர்கள் மக்காவிலும் அதை சுற்றியும் குவிந்துள்ளனர். மேலும் சவுதி அரேபியாவுக்குள் இருந்து அதிகமான ஜாத்திரியர்கள் இணைந்ததால் இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகரித்து வருகின்றது. இந்த ஆண்டு ஜாத்திரியர்களின் எண்ணிக்கை இரண்டு மில்லியனை தாண்டும் என்று சவுதி அதிகாரிகள் எதிர்பார்த்துள்ளனர். இந்த ஆண்டு கட்சி இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனிய போராளிகளுக்கும் இடையில் காசா பகுதியில் பொங்கி எழும் போரின் பின்னணியில் அனுஷ்டிக்கப்படவுள்ளது. எகிப்து எல்லையில் உள்ள தெற்கு நகரமான ரபாவுக்கு இஸ்ரேல் தனது தரை தாக்குதலை ஆரம்பித்ததால் மே மாதத்தில் ரபா கடவை மூடப்பட்டது. இதன் காரணமாக காசாவின் கடலோர பாலஸ்தீனியர்கள் இந்த ஆண்டு கட்சுக்காக மக்காவுக்கு செல்ல முடியவில்லை. இருப்பினும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலிருந்து நாலாயிரத்தி இருநூறு ஜாத்திரியர்கள் கட்சுக்காக மக்காவுக்கு வந்ததாக பாலஸ்தீன அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் காசாவில் நடந்த போரில் கொல்லப்பட்டு அல்லது காயமடைந்து பாலஸ்தீனியர்களின் குடும்பங்களில் இருந்து மேலும் ஆயிரம் பேரும் சவுதி அரேபியா மன்னர் சல்மானின் அழைப்பின் பேரில் ஹஜ் செய்ய வந்ததாக சவுதி அதிகாரிகள் தெரிவித்தனர். மறுபுறம் அக்டோபர் ஏழாம் தேதி கடத்தப்பட்டு மீதமுள்ள நூற்றி பதினாறு பயண கைதிகளில் எத்தனை பேர் இன்னும் உயிருடன் இருக்கின்றார்கள் என்பது யாருக்கும் தெரியாதென்று மூத்த ஹமாஸ் அதிகாரி ஒசாமா கம்தான் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டுள்ளார். அதை பற்றி எனக்கு எந்த யோசனையும் இல்லை என்று ஹமாஸ் அதிகாரி சி என் என் செய்தி நிறுவனத்திற்கு தெரிவித்துள்ளார். சமீபத்தில் மீட்கப்பட்ட நான்கு பணைய கைதிகளின் மனநிலைக்கு இஸ்ரேலையும் அவர் குற்றம் சாட்டுகின்றார். சிறைப்பிடிக்கப்பட்ட போது அவர்கள் தொடர்ந்து உடல் மற்றும் உணர்ச்சி ரீதியான துஷ்பிரயோகத்திற்கு உட்பட்டதாக ஒரு மருத்துவர் கூறியதை அடுத்து அவர் இத்தகைய கருத்துக்களை வழங்கினார். அவர்களுக்கு மனநல பிரச்சினை இருந்தால் அது காசாவில் இஸ்ரேல் செய்த போரின் காரணமாகும் என்று நான் நம்புகின்றேன் என அவர் கூறுகின்றார். பணைய கைதிகளை விடுவிப்பது தொடர்பான எந்தவொரு பேச்சுவார்த்தைகளுக்கும் முன்னர் இஸ்ரேல் முழு போர் நிறுத்தத்திற்கு உடன்பட வேண்டும் என்று கூறி போர் நிறுத்த விதிமுறைகளை குழு நிராகரிப்பதை கம்தான் வெளிப்படுத்தினார். மேலும் ஹமாஸின் காசா தலைவர் ஜக்ஜா சின்வார் கசான் பொதுமக்கள் இறப்புகளை தேவையான தியாகம் என்று வரவேற்றதாக கூறிய சமீபத்திய வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அறிக்கையையும் அவர் நிராகரிக்கின்றார். இது பாலஸ்தீனியர் அல்லாத ஒருவரால் வெளியிடப்பட்டு போலி செய்திகள் மற்றும் கமாசுக்கு எதிரான அழுத்தத்தின் ஒரு பகுதியாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலுக்கு அனுப்பப்பட்டது என்று அவர் தெரிவித்துள்ளார். லெபனான் மீதான தாக்குதல் மற்றும் அந்த மோதலின் விளைவாக சியோனிஸ்டுகளுக்கு எதிராக பழிவாங்கக்கூடிய கிளர்ச்சிகள் குறித்து சியோனிச ஆட்சி ஈரானின் செயல் வெளியுறவு அமைச்சர் அலி பாகேரி கனி எச்சரித்துள்ளார். ஈராக்கிற்கு இரண்டு நாள் விஜயம் மேற்கொண்டுள்ள பாகேரி கனி வியாழக்கிழமை ஈராக் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஹாசேம் அல் அராஜியுடனான சந்திப்பை தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பில் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். சியோனிஸ்டுகள் லெபனானுக்கு எதிராக தாக்குதலை தொடங்கக்கூடாது, ஏனெனில் இது நகரத்திற்கு ஒரு வழி டிக்கெட்டாக இருக்கலாம் என்று அவர் எச்சரித்துள்ளார். இரண்டாயிரம் மற்றும் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுகளில் லெபனான் தேசத்துடனான போரில் இஸ்ரேலிய ஆட்சி கடும் தோல்விகளை சந்தித்தது என்று அந்த அதிகாரி மேலும் கூறினார். ஈரானிய தூதரக வளாகத்தை தாக்கி சியோனிஸ்டுகள் தவறு செய்ததாகவும் இதனால் நசுக்கிய பதிலை பெற்றதாகவும் உயர் ராஜதந்திரி கூறினார் என பாகேரி கனி தெரிவித்துள்ளார். மறுபுறம் உக்ரைன் ரஷ்யா போர் நிலவரங்களின்படி ரஷ்ய படைகளை எதிர்த்து போராடுவதற்கு உக்ரைனுக்கு ஐம்பது பில்லியன் அமெரிக்க டாலர்கள் முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்களை பயன்படுத்த ஜி செவன் மாநாட்டில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் பின்வாங்கவில்லை என்பது ரஷ்யாவிற்கு மற்றுமொரு நினைவூட்டல் என்று அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். ஆனால் மிகவும் வேதனையான பதிலடி நடவடிக்கைகள் என ரஷ்யா அச்சுறுத்தியுள்ளது. இந்த ஆண்டு இறுதி வரை நிதித்தொகை கிடைக்கப்பெறாவிட்டாலும் உக்ரைனின் போர் முயற்சி மற்றும் பொருளாதாரத்தை ஆதரிப்பதற்கான நீண்டகால தீர்வாக இது கருதப்படுகின்றது. இத்தாலியில் நடைபெற்ற ஜி செவன் உச்சி மாநாட்டில் உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி மற்றும் பைடன் ஆகியோர் உக்ரைனுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பத்து ஆண்டு இருதரப்பு பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். இந்த நிலையில் இது வரலாறு என கிஜிப் பாராட்டியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த ஒப்பந்தம் உக்ரைனுக்கு அமெரிக்க ராணுவம் மற்றும் பயிற்சி உதவிகளை வழங்குகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் முழு அளவிலான படையெடுப்பை தொடர்ந்து ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இணைந்து ஜி செவன் மாநாட்டில் முன்னூற்றி இருபத்தி ஐந்து அமெரிக்க டாலர் சொத்துக்கள் முடக்கப்பட்டன. இவை ஒரு வருடத்திற்கு சுமார் மூன்று பில்லியன் அமெரிக்க வட்டியை உருவாக்குகின்றது. ஜி செவன் திட்டத்தின் கீழ் உக்ரைனுக்கு ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் கடனுக்காக வருடாந்த வட்டியை பயன்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் அசைக்க முடியாத ஆதரவிற்கு நன்றி தெரிவித்து ஜெலன்ஸ்கி புதிய பாதுகாப்பு ஒப்பந்தம் குறித்து கூறினார் என கருத்து வெளியிட்டுள்ளார். இது ஒரு உண்மையான வரலாற்று நாள். நாங்கள் சுதந்திரம் பெற்றதிலிருந்து உக்ரைன் மற்றும் அமெரிக்காவிற்குள் வலுவான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளோம் என தெரிவித்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்க